எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணியும் விடுங்க, குரூப்லேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அருமையான தாந்திரீகம். அமாவாசை இரவு 12க்குள் இந்த வேரை இது மாதிரி செய்யுங்கள். பணம் ஆறாக பெருகும், தங்கம் தங்கமாக சேரும், கடன் அடையும், கடனே வராது. இது எல்லாமே அருமையான பாசிட்டிவான வார்த்தைகள். நம்ம ஒரு சில விஷயங்கள் அமாவாசையில் செஞ்சால் எப்பயோ ஒரு நேரம் செய்யறது கூட அந்த அமாவாசை அன்னைக்கு செய்யும் பொழுது ரெட்டிப்பு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா அமாவாசையில் பிறந்தவர் தான் ஸ்ரீ ஜெய் ஹனுமான் இல்லைங்களா? அவர் எப்படி ஒரு வீரத்தோட விவேகத்தோடு இருந்தாரோ அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய வீட்டில் இந்த சிறு சிறு தாந்திரிகங்கள்லாம் செஞ்சோம்னா நமக்கு பணம், அந்த வேறு முக்கியமாக என்ன வேறுன்னு நான் சொல்கிறேன். அதை விட முக்கியம் அந்த வேரை என்ன பண்ணணுன்றதையும் முக்கியமாக சொல்கிறேன். அதை நீங்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் படத்தில் காமிக்கிறது, வீடியோவில் காமிக்கிறது வந்து பெருமாளோட பாதம். இதை வணங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. அதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா பாதத்திலேருந்து தான் அவரை வணங்கணும். பாதத்துலேருந்து ஆரம்பித்து அவருடைய கால், முட்டிக்கால், இடுப்பு, அதுக்கப்புறம் அவருடைய மார்பில் மகாலட்சுமி வசிக்கிறாங்க, அந்த மார்பு, அதுக்கப்புறம் அவருடைய தலை, இதை வந்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அமாவாசைனால எல்லா தெய்வத்துக்குமே உரியது தான். முன்னோர்களுக்கு ஃபஸ்ட்டு, நம்ம வீட்டில் யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல் உரிமை, அதுக்கடுத்து தெய்வத்துக்கும். இதுக்கு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வருது. என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் படம் வச்சுருக்கோமேம்மா, அந்த படத்துக்கு முன்னாடி தான் இலை போட்டு சாமி கும்பிடணுமா, இல்லை நம்மளுடைய பூஜை அறையிலையும் சாப்பாடு வைக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக பூஜை அறையிலையும் சாப்பாடு வைக்க வேண்டும். நம்மளுடைய முன்னோர்கள் படத்துக்கிட்டேயும் இலை போட்டு சாப்பாடு வைக்கணும், நம்மளுடைய பூஜை அறையிலையும் வைக்கணும், பூஜை அறையிலையும் சாமி கும்பிடணும், அதுக்கப்புறம் முன்னோர்கள் படத்துக்கும் படைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த முன்னோர்கள் படத்துக்கிட்ட போட்டோம் இல்லைங்களா இலையில, அந்த இலையிலேருந்து சாதம் எடுத்துகிட்டு போய் காக்கைக்கு வைக்கணும். இது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். ஃபஸ்ட்டு முன்னோர்களை கும்பிடணுமா, அடுத்து தெய்வத்தை கும்பிடணுமான்னு. ஃபஸ்ட்டு தெய்வத்தை வணங்குங்க. நிலைவாசப்படியிலேருந்து ஆரம்பிங்க. எந்த ஒரு விஷயமுமே தலையிலேருந்து ஆரம்பித்து உள்ளே கொண்டு வந்து கும்பிடணும். நிறைய பேர் இப்போ அமாவாசையாச்சேம்மான்னு நினைக்கலாம் நீங்கள். ஆனால் எது ஒன்றுமே நிலைவாசல்லேருந்து நிலைவாசலுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுடைய தீபத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். இல்லை ஒரு சிலருக்கு அது செட் ஆகாது, இந்த நிலைவாசல்லேருந்து காமிச்சு உள்ளே எடுத்துகிட்டு வர்றது. ஒரு சிலருக்கு வந்து முன்னாடி பூஜை அறையில் கும்பிட்டுடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து முன்னோர்கள் படத்துக்கு காமிப்பாங்க, அதுக்கப்புறம் போய் கூட நிலைவாசலை காமிப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது இல்லைங்களா? எல்லாமே எல்லாமே நல்ல விஷயங்கள். நம்ம செய்யும் பொழுது இது நான் எனக்கு என் மனசுக்கு சரின்னு படுதுப்பா, இதை நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு நீங்கள் செய்யுங்க. மனசார செய்யுங்க. எந்த ஒரு விஷயமும் எது தடங்கள் வருது, அது வருது, இது வருது, எதையும் ஏற்றுக்காதீங்க மைண்டில். நீங்கள் இதை மட்டும் கண்டு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, தங்கம் இரட்டிப்பாகும், பணம் சம்பளம் ரெட்டிப்பாகும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், உழைப்பு உயரும், நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதில் அந்த என்ன முக்கியமான வேருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், குப்பை மேனி வேறு. இந்த குப்பை மேனி செடி எங்கே பார்த்தாலும் தான் முளைச்சிருக்குதுமா, ஏழை வீட்டு வாசப்பள்ளியே முளைச்சி கிடக்குதுமா, அது என்ன அவங்க என்ன பணக்காரங்களாவா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது, நீங்கள் நினைக்கிறது என் காதில் நல்லாவே கேட்குது. அப்போது நம்ம அவங்க வந்து அந்த குப்பை மேனி செடி இருக்குதான், இல்லைன்னு சொல்ல வரல, அந்த வேரை எடுத்து ஒரு தாந்திரிகம் நம்ம செய்யணும். அப்போ தான் அதற்குரிய மதிப்பு உயரும். எந்த ஒரு விஷயமுமே இப்போ நீங்கள் தாந்திரிக தாயத்து, வசிய தாயத்து, வசிய மைய, வசிய தகடுன்னும் போது நம்ம பணம் கொடுத்து வாங்கி நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. இதை நீங்கள் ஒரு அமாவாசைக்கு பின்பற்றினா கூட, இன்றைக்கி நீங்கள் இப்போ நான் இரவுக்குள்ளே இதை நான் இந்த வீடியோவை நான் ராத்திரி தாம்மா பார்த்தேன், இப்போ நான் என்னம்மா செய்யட்டும்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாள் இதை மாதிரி செய்யலாம். வளர்பிறை அன்றைக்கு இதை நீங்கள் செய்யலாம். நான் சொல்கிறத நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்கப்பா, உண்மையால சொல்கிறேன், அருமையான தாந்திரிகம் இது. இது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த வேரை தண்ணி விட்டுடணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடணும் அந்த செடிக்கு. அந்த செடியில் ஒரு பழுப்புலாம் இல்லாமல் பூச்சி இல்லாத செடியாக, பசுமையான செடியாக பார்த்துக்கோங்க. அடுத்து அந்த செடிக்கு தண்ணி ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு சுற்றி மஞ்சளை போடுங்க, குங்குமம் போடுங்க, ஒரு சின்ன கற்பூரம் வச்சு ஏற்றுங்க. ஏன்னா அந்த வேரை நம்ம அந்த செடியை பிடுங்க போகிறோம். அதற்காக அதை அந்த பூமி மாதாவுக்கு நம்ம ஒரு சின்ன கைங்கரியம் மாதிரி பண்ணிவிட்டு அந்த செடியை பிடுங்கின்னு வந்து அந்த வேரை மட்டும் நான் அந்த இது கத்திரிக்கோலாலாம் கட் பண்ணாதீங்க, உடச்சே எடுங்க. அந்த வேரை உடச்சி எடுத்துட்டு லைட்டாக மஞ்சள் நீரில் அலசுங்க. மஞ்சள் தண்ணீர் வச்சுக்கோங்க, அதில் லைட்டாக அலசிட்டு அந்த வேரை என்ன பண்ண பார்த்தீங்கன்னா மஞ்சள் நூல் ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மஞ்சள் நூல் இதுக்கு வேணும். ஏன்னா காரிய சித்தி ஆகணும், நம்மளுடைய பணம் ரெட்டிப்பாகணும், நம்ம தங்கம் ரெட்டிப்பாகணும், நம்ம வீட்டில் கடன் இல்லாமல் இருக்கணும், நிம்மதி வாழ்க்கை வாழணும், சந்தோஷமான வாழ்க்கை வாழணும். எதை பார்த்தாலும் தடங்கள் தடங்கள் தடங்கள், என்னடா இந்த வாழ்க்கை இப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக இதை செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு பலன் 100% உங்களுக்கு கிடைக்கும்.
அப்புறம் என்ன பண்ணோம், அந்த வேரில் என்ன பண்ணோம், மஞ்சள் தண்ணியில் அலசிடுறோம், அந்த மண் போயிடுது. அதுக்கப்புறம் அது மேலே மஞ்சளை பூசுகிறோம், அது மேலே கொஞ்சம் குங்குமம் வைக்கிறோம், மஞ்சள் நூல் எடுக்கிறோம். அந்த மஞ்சள் நூலை ஒரு விரலி மஞ்சளை கட்டுறோம். இதை கட்டிட்டு அந்த விரலி மஞ்சளே எப்பவுமே அந்த விரலி மஞ்சள் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் பணம் அபிவிருத்தி. அந்த விரலி மஞ்சளை நல்லா முடிச்சு 3 முடிச்சு போட்டு நல்லா கட்டிடுங்க. பூ கட்டுற மாதிரி வச்சுக்கோங்களேன். ரெண்டு பக்கமும் நூல் இருக்கட்டும். அந்த ரெண்டு பக்கம் நூலோடு சேர்த்து அந்த குப்பைமேனி வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வேரில் நல்லா கட்டிடுங்க. அந்த மஞ்சளை வச்சு சுற்றி நல்லா கட்டிட்டு அந்த மஞ்சளுக்கும் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. நீட்டு மஞ்சள் இருக்குல்ல, அது மேலே ஒரு மஞ்சளும் ஒரு குங்குமம் வச்சுட்டு அது மேலே வாசனை மல்லி இருந்தால் வைங்க, இல்லை ரோஜாப்பூ அந்த மாதிரி எது இருந்தாலும் வைங்க, சாமந்தி பூ எந்த பூ இருந்தாலும் அது அந்த இது வேர் மேலே வச்சுட்டு நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில், நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், குபேர மூலையில் நம்ம ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் காயின் போட்டு வைங்க, நிறைய காசு சேர்த்து வைங்க. அது மேலே இந்த லாஃபிங் புக் தான் இருந்தாலும் சரி, இல்லை குபேரம் பொம்மை இருந்தாலும் சரி, அது மேலே வச்சு வச்சா நல்லது. அப்படி குபேர மூளை தெரியலம்மா எங்கள் வீட்டிலன்னு நினைக்கிறவங்க பீரோவில் நம்ம பணம் காசு பணம் சேர்த்து வச்சுருப்போம். அந்த பணத்து கூட இந்த வேரை வைக்கணும். அந்த வேர் கூட ஒரே ஒரு கம்மல், ஒரு செயின், ஒரு மோதிரம் எது இருந்தாலும் அந்த வேர் கூட அந்த தங்கம் வந்து இணையணும். இப்போ இந்த இணையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அருமையான தாந்திரிகம் வந்து நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த மாதமே ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் செய்யும் பொழுது முழு மனதும் அதில் தான் இருக்கணும், நம்மளுடைய நம்பிக்கை அதில் தான் இருக்கணும். நீங்கள் எந்த ஸ்ரீமன் நாராயணன் நினச்சி செஞ்சாலும் சரி, எந்த தெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, உங்களுடைய விருப்பம். அந்த தெய்வத்தை நினச்சி இதை நீங்கள் செய்யுங்க. எந்த தெய்வத்தை, உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க, காரியம் சித்தி ஆகும். இந்த மஞ்சளை வச்சு நம்ம அந்த வேர் கூட இணைக்கும் பொழுது ரெண்டும் சேர்ந்து அது கூட பணத்தையும் நம்ம வைக்க போகிறோம். அது கூட நம்ம காயின், கோல்டு மோதிரம், கோல்டு காசு எது இருந்தாலும் அது கூட சேர்த்து வைங்க. இது என்ன ஆகும்னா, அமாவாசைன்றது வளர்பிறை, இனிமே எல்லாமே வளர்ந்து கொண்டே செல்லும் நம்ம வீட்டில். அதுக்காக கஷ்டம் வளராது, கஷ்டம் தேயும், நிம்மதி வந்து பெருகும், சந்தோஷம் பெருகும், அதே மாதிரி பணம் பெருகும், கடன் அடையும். ஏன்னா இந்த உங்களுக்கு வந்து பணம் பெருகி தங்கம் சேர்ந்தாலே நம்ம வீட்டில் நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக பிறந்துடும். அதனால் நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்ல, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த வேரை என்ன பண்ணணுமா, அந்த மஞ்சளை என்ன பண்ணணுமா, அதிலேயே இருக்கட்டும். ஒரு மாதம் வரைக்கும் கூட அதிலே இருக்கட்டும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.